வணக்கம் செல்லுங்களா நம்ம இப்ப என்ன பார்க்க போறோம்னா சூரிய குடும்பத்தை பத்தி சூரியனையும் சூரியனை சுற்றி உள்ள கோள்களையும் சொல்வதுதான் சூரிய குடும்பம் கோள்கள் கோல வடிவில் இருக்கின்றன நமது பூமியில் மட்டுமே உயிரினங்கள் வாழ்கின்றன கோல வடிவில் பொருட்களில் நம்மால் நிற்க முடியாது ஆனால் எப்படி நம் பூமியில் நிற்கிறோம் அதற்கு காரணம் புவியீர்ப்பு விசை புவியீர்ப்பு விசை என்பது ஒரு பொருளை மேலே தூக்கி போட்டால் கீழே சடார் என்று வந்து விழுகிறது அல்லவா சூரிய குடும்பத்தில் மொத்தம் எத்தனை கோள்கள் இருக்குதுன்னு தெரியுமா உங்களுக்கு எட்டு கோள்கள் அதை பற்றி இப்போ பார்ப்போமா சூரியன் இது வந்து எரிந்து கொண்டிருக்கும் நெருப்பு ஆகும் அது எல்லாருக்கும் வெளிச்சம் தரும் முதலில் நாம் பார்க்க போவது புதன் இது மிக சூரியனுக்கு அருகில் இருக்கிறது இந்த கோள்களிலேயே சிறிய கோளும் புதன்தான் இரண்டாவதாக நம்ம என்ன பார்க்க போறோம்னா வெள்ளி இது மிக வெப்பமான கோளாகும் இது சூரியனை இட ஜூலியாக சுற்றி வரும் மூன்றாவதாக நம்ம பார்க்க போவது பூமி உயிரினங்கள் வாழும் ஒரே கோளாகும் இது இதில் ஒரே ஒரு நிலவு உள்ளது நாலாவதாக பார்க்க போவது செவ்வாய் சிவப்பு நிறத்தில் தோற்றமளிக்கும் ஐந்தாவதாக பார்க்க போவது வியாழன் இது சூரிய குடும்பத்திலே மிகப்பெரிய கோளாகும் ஆறாவதாக பார்க்க போவது சனி கோல் இந்த கோள்களிலே வித்தியாசமான கோல் கொண்டது இதில் சுற்றி ஒரு வளையம் உள்ளது ஏழாவதாக பார்க்க போவது யுரேனஸ் இது மிக குளிர்ந்த கோள் ஏனால் இந்த கோளில் பறிப்பாறைகள் அதிகம் உள்ளது எட்டாவதாக பார்க்க போவது நெப்டியூன் இது சூரியனுக்கு மிக தொலைவில் உள்ள கோளாகும்